வணக்கம் சாரன் மேடம். நம்ம ஷாப்புக்கு 3 நண்பர்கள் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு சல்யூட்டை போட்டுட்டு நம்ம ஃப்ரூட்ஸ் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு கட்டிங் பிளேட் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வெள்ளரி பிஞ்சு எடுத்து சின்ன சின்ன துண்டாக, அவங்க சின்ன சின்ன துண்டாக கேட்டிருந்தாங்க. சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிவிட்டு அடுத்தது மேங்கோ எடுத்து, மேங்கோ வந்து பழமாக கேட்டிருந்தாங்க. பழத்தை நல்லா சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி அழகாக அவங்களுக்கு ஏற்ற மாரி கட் பண்ணி கொடுத்துட்டோம். அடுத்து வந்து ஆப்பிள் கேட்டிருந்தாங்க. ஆப்பிள் கொஞ்சம் ஒருத்தருக்கு நிறையா பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஆப்பிள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுனாரு. அதனால் ஆப்பிள் அவர் சின்ன சின்ன துண்டாக நிறையா போட்டு விட்டேன். அடுத்து வந்து கொய்யா பழத்தை வந்து செங்காயம் வேணுமா பழமாக வேணுமான்னு கேட்டேன். பழமாக போடுங்கன்னு சொல்லியிருந்தார். அது பழமாக அவருக்கு அதேமாரியே கட் பண்ணி அழகாக கொடுத்துட்டேன். அடுத்தது அண்ணாச்சி என்ன பண்ணியிருந்தார், அண்ணாச்சி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுங்கன்னு கேட்டிருந்தாரு. அண்ணாச்சி எடுத்து அந்த தோலெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அழகாக ஒரு ஃப்ரெஷ்ஷாக அண்ணாச்சியும் எடுத்து அண்ணாச்சியும் போட்டு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் ஒரு கப்பில் போட்டு அழகாக நம்ம ஸ்பெஷல் பெப்பரை போட்டு ஒரு ஷேக் பண்ணி நல்லா ஷேக் பண்ணி அதை கப்பில் போட்டு, அதுக்கப்புறம் பப்பாளி விதை உள்ள பப்பாளி விதையை எடுத்துகிட்டு நல்லா சின்ன சின்ன துண்டாக அழகாக கட் பண்ணிவிட்டு அழகாக அந்த பப்பாளி விதையை அது இல்லாமல் அதில் போட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து தர்பூசணி எடுத்து தர்பூசணியை ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி போடுறதுக்குள்ளே அவர் என்னோடய கேமராவை எடுத்து ஆங்கிள் எடுத்துகிட்டு ஆங்கிள் மாற்றிட்டார். அதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் போட்டு நம்ம ஸ்பெஷல் பெப்பரை தர்பூசணி மேலே போட்டு அதுக்கப்புறம் ஸ்டிக்கு குத்தி அவங்களுக்கு அழகாக நல்லா ஸ்பெஷலாக கொடுத்தாச்சு. அவங்க 3 பேருமே வாங்கி சாப்பிட்டு பார்த்தாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்கும் கை காட்டினார். சென்டரில் இருக்கிறவரும் அவரும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தார். இந்த ஒயிட் ஷர்ட்டை போட்டவர் மட்டும் இது போல் ஒரு பிளேட் வாங்கிட்டோம், எங்களுக்கு பத்தாமல் இருக்குன்னு நினைக்கிறேன், நெக்ஸ்ட் டைம் 3 பிளேட் வாங்குறேன் சொல்லியிருந்தார். சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தார். அந்த பெப்பர்லாம் மிக்ஸ் பண்ணி சூப்பராக இருந்துன்னு சொல்லி 3 பேரும் பேசின்னு இருந்தாங்க. நெக்ஸ்ட் டைம் 3 பிளேட் வாங்குறேன்னு சொன்னார் திரும்பி. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு உங்களோட கமெண்ட் நீங்களே கொடுங்க அப்படி சொல்லியிருந்தேன். அது
நம்மளோட ப்ரொஃபஸர் ஃப்ரூட் சாலட் சாப்பிட்டு பார்த்தீங்க, எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்தா?
அருமை.
ம் ம் ம்.
ப்ரோ, டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. ஃப்ரூட்ஸ்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நல்லா இருந்துச்சு.
சாரன் மேடம், நம்ம ப்ரொஃபஸர் ஃப்ரூட் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் எல்லா கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ணுவோம். முக்கியமாக கமெண்ட் பண்ண விட்டுறாதீங்க. Thank you.